வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்னைக்கான பஞ்சாங்கம், நல்ல நேரம், ராகு காலம், ராசி பலன் பார்க்கலாமா? இன்னைக்கு நவம்பர் 2024 12ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் ஐப்பசி மாசம் 26ஆம் தேதி, வளர்பிறை துவாதசி திதி, ஏகாதசி மதியம் 12:45 மணி வரை, பின் துவாதசி, சர்வ ஏகாதசி விரதம். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 மணி வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, இரவு 7:30 முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் மாலை 3 முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 முதல் 10:30 மணி வரை. குளிகை மதியம் 12 முதல் 1:30 மணி வரை. அமிர்தயோகம் பின் சித்தயோகம். சூலம் வடக்கு. பரிகாரம் பால். துலா லக்கினம். நட்சத்திரம் உத்திரட்டாதி. மேல் நோக்கு நாள். சந்திராஷ்டமம் மகம். செய்யக்கூடியவை நிச்சயதார்த்தம், வங்கி கணக்கு துவங்குதல், சுயமுன்னேற்ற நடவடிக்கை ஆகியவற்றை செய்யலாம். தவிர்க்க வேண்டியவை வழக்காடுதல், பங்கு வர்த்தகம், பயணங்கள் தவிர்க்க வேண்டும். பஞ்சாங்கம் பார்த்தாச்சு. 12 ராசிக்கான பலன்களை பார்ப்போம். மேஷம் ஆதாயம், ரிஷபம் உயர்வு, மிதுனம் அசதி, கடகம் கவலை, சிம்மம் தாமதம், கன்னி லாபம், துலாம் புகழ், விருச்சிகம் ஆக்கம், தனுசு நன்மை, மகரம் செலவு, கும்பம் சிந்தனை, மீனம் பரிசு. உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.